சூப்பரான கல்யாண வீட்டு sambar எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் தேவையான அளவு பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் பருப்பு தான் போடுறேன். ரேஷன் பருப்பு சூப்பராக தான் இருக்குது. தேவையான பருப்பு ஊற்றிட்டு ஒரு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா கழுவிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க பருப்பை. நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள், பூண்டு ஒரு 5-6 பல், சீரகம் கொஞ்சம், ஆயில் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்திட்டு குக்கர் லாக் பண்ணி ஒரு 2 விசில் விட்டு எடுத்தால் போதும். ரேஷன் பருப்புனால 2 விசில் மட்டும் போதும், டக்குன்னு வெந்துடும். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் பருப்பை மற்ற வச்சு ஒரு கடைஞ்சி கடையை விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் நசிஞ்சா போதும், ரொம்ப நசியணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தான் போதும். இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுப்பை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு வடைச்சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுமே கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் சீரகத்தை சேர்த்து சீரகம் நல்லா வெடித்ததுக்கப்புறம் வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கினதை லைட்டாக தேவையான அளவு வெங்காயம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா எண்ணெயிலே கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா கொஞ்சம் வேகணும்னா நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு நல்லா தக்காளி நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் எங்ககிட்ட நான் 2 காய்கறி தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை காய்கறி வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மஞ்சத்தூள், sambar தூள், மல்லித்தூள், இந்த தூள்லாம் ஆட் பண்ணிவிட்டு பெரட்டி விட்டுடலாம். காய்கறிக்கெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி எத்தனை காய்கறி வேணாலும் போட்டுக்கலாம், நீங்கள் உங்கள் இஷ்டம்தான். இப்படி போட்டதுக்கப்புறம் அந்த பருப்புல இருக்கிற தண்ணி இருக்குல்ல, வெறும் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து இந்த காய் வேகிறதுக்கு வேண்டி கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த பருப்பை நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். 10 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான புளி சேர்த்திட்டு நல்லா கொதித்து வரட்டும். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை நல்லா போய் நல்லா வந்தோடனே கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணால் சூப்பரான சுவையான sambar ரெடி. இந்த மாதிரி sambar பிரியர்லாம் யாருக்குமே இந்த மாதிரி sambar.